நண்பர்களே, எங்கள் ஊர் தொண்டி மீன் மார்க்கெட்டில் ரொம்பவே சுவையான பன்னெண்டு கிலோ மிகப்பெரிய ஒரு கொடுவா செங்கனியை எப்படி வெட்டுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம காட்ட போகிறோம். எடுங்க எடுங்க.
எத்தாச்சு.
அந்த அந்த ஃபுட்டேஜ் மட்டும் கிடைக்குமா?
நானும் இப்போ தான் வந்தேன். மீன் சொன்ன தான் வந்தேன்.
ஏன் உங்களை உங்களை என்ன சொன்னேன்?
நான் வந்து மீன் போய் சார்ஜ் வித்துட்டு தமிழ் வந்தேன்.
தம்பி நம்பரை என்ன மாதிரி போட்டு விட்டுரு.
இதுல உங்களுக்கு இடம் போயிடும்.
நீ
லைன் அடிக்கிட்டு வா. ஒரு சிங்கிள் மேல அடிக்கிறா, ரெண்டாவது இங்கிட்டு இருக்கு சரியா? அக்கா சிங்கிள் ரெண்டாவது.
எல்லாமே ரெக்கார்ட் ஆகும்.
ஏய், இங்கிட்டு இருக்கு. ஒரு வாட்டி அங்கிட்டு தான் இருக்கு.
கற்றுக்கல. ஆ சரி, இல்லை பங்கு வச்சிடாது. ஓகே.
கடல் மீன்களில் சுவையான பல மீன்கள் இருக்குதுங்க. அதில் வந்து இந்த கொடுவா செங்கனி, கொடுவா மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீன் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். இது பொதுவாக மூணு கிலோ நாலு கிலோ அந்த சைஸில் தான் வரும். ரொம்பவே ரேராக தான் பன்னெண்டு கிலோ பதினஞ்சு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரேராக கிடைக்கும். இன்றைக்கி ஒரு பன்னெண்டு கிலோ கொடுவா செங்கனியை வெட்டி பங்கு வச்சு எங்கள் ஊரில் விற்றாங்க. ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா விற்றாங்க. ஒரு பங்கோட இடம் வந்து எட்நூற்றம்பது கிராம் இருந்துச்சுங்க. ரொம்பவே காஸ்ட்லியான ஒரு மீன் கூட இந்த கொடுவா செங்கனி சொல்லலாம். யார் யாரெல்லாம் கொடுவா செங்கனி சாப்பிட்டுக்கிறீங்க, யார் யாருக்கெல்லாம் கொடுவா செங்கனி பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.